அடியார்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி இறைவனுடைய திருவருளை நினைந்து அந்த வேலையை செய்கிறார்கள். ஒரு பணி செய்கின்ற பொழுது எந்த நிலையில் நாம் நின்றாலும் இறைவனை நினைந்து செய்ய வேண்டும் என்பது மரபு. எதை செஞ்சாலும் எதை செஞ்சாலும், தூங்குறீங்களா சிவசிவா, எழுந்திரிச்சிங்களா சிவசிவா, நடந்தீங்களா சிவசிவா, சாப்பிட்டீங்களா சிவசிவா, எதை என்னங்க செய்யறது? அதுக்கு தான் நம்மளுடைய தெய்வப்பதி தெய்வ சேக்கிழார் பெருமான், முன்றைப்பதி தெய்வ சேக்கிழார் பெருமான், தொண்டர்னா எப்படிங்கய்யா இருப்பார்? தொண்டருக்கு இலக்கணம் என்ன? தொண்டருக்கு இலக்கணம் என்ன? நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்பாதம் ஒரு காலும் மறவானே. சரிங்களா? இப்படி நம்மளை வாழ்க்கைக்குள்ள நம்மளுடைய நேரங்களை சிவபெருமானோடு இயைபுடைய மாதிரி தொடர்பு படுத்திக்கணும். எப்படி தொடர்பு படுத்திக்குது? இவ்வளவு நாள் காலை எழுந்தா எதையாவது சொல்லி எழுந்திரிச்சுமா? எழுந்திரிக்கும் போது என்ன சொல்லி தான் எழுந்திரிக்கணும்? திருச்சிற்றம்பலம். எந்திரிச்சாச்சு, திருச்சிற்றம்பலம் சொல்லி எந்திரிச்சாச்சு, மறுபடியும் அடுத்து வேற நிலைக்கு போயிடலாமா? அடுத்த பேச்சு வர்ற வரைக்கும் என்ன பேசிட்டு இருக்கணும்? உள்ளுக்குள்ள சிவத்தை பேசிட்டு இருக்கணும். நீங்க வெளியே பேசிட்டு இருந்தீங்கன்னா வீட்டுல பூரா வேற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னதான் அப்படித்தான் நினைக்கிறாங்க, புரியுங்களா? என்ன நேரம் பார்த்தாலும் ஏதோ உளறிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. சரிங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மணிவாசகரே அதுக்கு விட வச்சிருக்கிறார். பேசில் தாமீசனே எந்தா எந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி. பேசினா என்ன பேசு? பேசில் தாமீசனே எந்தா எந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி. பேசனா அப்படி பேசணும், பேசலைன்னா அதை அப்படி பேசலைன்னா பேச்சுலரா இருக்கணும். எப்படி இருக்கணும்? பேச்சுலரா இருக்கணும். பேசனா சிவபெருமானை பத்தி எந்தா எந்தை அப்படின்னு பேசு, இல்லாட்டினா பேசாம அமைதியா இருக்கணும். புரியுங்களா? அப்படி மணிவாசக பெருமான் இப்ப எழுந்தோம், சிவபெருமான் நினைச்சு திருச்சிற்றம்பலம் சொல்லியாச்சு, எழுந்தாச்சு, நம்ம பல் விளக்குறதுக்குள்ள சிவபுராணம், சிவபுராணத்தை சொல்லி முடிச்சாச்சா? 5 நிமிஷம் வாய்க்குள்ள வெளியே விட்டு சொன்னீங்கன்னா 5 நிமிஷம், உள்ளுக்குள்ள சொன்னீங்கன்னா 3 நிமிஷம் சொல்ல முடியுதா? புரியுங்களா? எங்க இந்த இப்படி தேய்ச்சிக்கிட்டு அதையும் தானே பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். எதையாவது பேசிக்கிட்டு முகத்தை கழுவும் போதும் பேச்சு, இப்படி பேசும்போது இப்படி தேய்க்கும் போதும் பேசிட்டு பல்லடிச்சுக்க வேண்டியது, இல்லை வாயை கிழிச்சிக்க வேண்டியது. அப்பையா யாரு எந்திரிக்கலைன்னா பேசாம இருப்போம். இல்லை எந்திரிச்சுக்கிட்டோம்னா இந்த வாய் மட்டும் சாமி 2 கொடுத்துருந்தானா கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. இப்படியும் தள்ளு, இப்படியும் தள்ளு, இப்படியும் தள்ளு, இப்படியும் தள்ளு, இப்படி தள்ள வேண்டியது சாப்பிட்றது, இப்படி தள்ள வேண்டியது பேசுறது. நான் ஸ்டாப் கொண்டாட்டம். அப்புறம் வேற நான் ஸ்டாப் கொண்டாட்டம்லாம் கிடையாது நம்மளுக்கு. என்னங்க, வாயத்திறந்தா நான் ஸ்டாப் கொண்டாட்டம் தான், பேசியே புரியுங்களா? அப்படி பேசா அனுபூதி பிறந்ததுவே.
புரியல? ஏங்க ஞானிகள்லாம் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, நம்பணுமா வேண்டாமா? பேசா அனுபூதி பிறந்ததுவே. புரியல? சாமிகிட்ட முருகப்பெருமான்கிட்ட ஒரு வரம் கேட்கிறார். சாமி வந்து சும்மா இருன்னு கொடுத்துட்டார். வரம் என்னன்னு கொடுத்துட்டாரு?
சும்மா இரு சொல்லற.
ஏங்க வரம்னு கொடுத்து சும்மா இருன்னு கொடுத்து வரமா? நமக்கு வேணா அது வரமா இருக்காது. சரிங்களா? அருணகிரிநாதர் என்ன சொல்றாருங்க? செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றதுமே அம்மா பொருள் ஒன்று அறிந்தி. அதை விட ஒரு பேர்ல நான் பார்க்கவே இல்லை. 14 வருஷம் பேசாம போய் உட்காந்துட்டாங்க. சும்மா இருன்னு சொன்னாரு, நாக்குல ஓம்னு எழுதி சும்மா இருன்னு சொன்னாரு. 14 வருடம் கழித்து தான் வந்து திருப்புகழ் பாடினாரு. 14 வருஷம் பல்லாள மகாராஜா கோபுரத்துக்கு கீழே அருணகிரிநாத குகைன்னு ஒன்று இருக்கும், போய் பாருங்க திருவண்ணாமலையில. புரியல? அங்க போய் 14 வருஷம் நிட்டை. புரியல? அப்ப சொல்லுங்க, சும்மா இருக்கிறது சுகமான்னு நம்மளுக்கு தெரியல. ஏங்க எங்களுக்கு சும்மா இருக்கிற சுகம்தாங்க. வீட்டுல எந்த வேலையும் செய்யாம இருக்க சொன்னா வச்சுங்க, அதை விட சும்மா இருக்கிற சுகம் எங்களை போல யாருங்க சும்மா இருப்பாங்க அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருப்போம். அந்த சும்மா அல்ல. சரிங்களா? மனம் மௌனமா இருக்கணும், வாக்கு மௌனமா இருக்கணும். சரிங்களா? வாக்கும் செயலும் மௌனமான மௌனமா இருக்குன்னு என்னதுங்க? சஞ்சலம் இல்லாத நிலை. எந்நேரம் பார்த்தாலும் எதையாவது நினைச்சுக்கிட்டு. ஏன்னா மனதினுடைய தொழில் அதுதான். சைவ சித்தாந்தத்தின்படி மனதினுடைய தொழில் சஞ்சலப்பட்டு கொண்டே இருப்பது மனத்தினுடைய தொழில். புரியல? அப்படி மனத்தினுடைய தொழிலை அதை செய்யாம இருக்க வைக்கணும்னா யார்கிட்ட நாடணும்? சிவத்தை நாடணும். இந்த பெண்கள்லாம் என்ன பண்ணாங்களா, கூட்டமா கூடி இறைவனுடைய திருமஞ்சனை இடிக்க உட்கார்ந்த நின்னாங்க. பொருளை வச்சாங்க, உலக்கைய வச்சாங்க. வச்சுக்கிட்டு உள்ள பொருளை போடணும். என்னென்ன பொருளை போடணும்? என்னென்ன பொருளை போடணும்? நாம இடிக்கிற இடம் சிவபெருமானுடைய திருமஞ்சனம் இடிக்கிற இடம், அந்த படம் எப்படிப்பட்ட இடமா இருக்குன்னு தெரியுமா? சும்மா இருந்தா இருக்குமா? முத்து நல் தாமம்பு மாலை தூக்கி, என்ன கட்டு? முத்து நல் தாமம்பு மாலை தூக்கி முளைக்கூடம் தீபம் நல் தூபம் வெய்வின். முத்து நல் தாமம், தாமம்னா மாலைன்னு அர்த்தம். தாமங்கிற வார்த்தைக்கு என்ன பொருளுங்க? மாலை. என்ன மாலை தொங்கோடு? நம்ம சாமிக்கு சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் அடிக்கிற இடத்துல என்ன மாலை தொங்க விடணும்? முத்து மாலையை தொங்க விடியா, சும்மா பூ மாலையெல்லாம் தொங்க விடாத. முத்து நல் தாமம்பு மாலை தூக்கி, அப்புறம் முளைக்குடம் தூபம் நல் தீபம் வெய்மின்.
முளைக்குடம்.
சாச்சா சாச்சு சாச்சு. அடுத்தது சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின். எங்க சாமிக்கு திருமஞ்சனம் ஆடுற பொருள் அடிக்க போற, எங்க சாமிங்க வந்து நிக்க போறாரு, திருமஞ்சனத்துக்கு வர போறாரு. யாரெல்லாம் பல்லாண்டு பாடுங்க. சக்தி இங்க வா, கௌரி, சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளும் பல்லாண்டு.
சக்தி, உமாதேவி சரஸ்வதி
என்ன சொல்ல, சிவபெருமான் வர்றார், பல்லாண்டு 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 வாழ்த்திக்கிட்டே இரு. உங்களுக்கு என்ன வேலை? என்ன வேலை? பல்லாண்டு சொல்லிட்டு இருக்கிறது மட்டும் தான் வேலை. என்ன 13 பாட்டு இருக்குது. மன்னையர் பிள்ளை மலகணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னிசை மண்டபத்தின் உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைகோ நடியோர்க்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அருக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பாட்டு முழுசா வராதுங்க, எனக்கு தெரியாது, படிக்க தெரியாது. பித்தர்க்கு பல்லாண்டு பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே, பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. சொல்லுங்க. ஒவ்வொரு பாட்டு கடைசியில ஒரு பொருள் வச்சிருக்கிற சரிங்களா? நெட்டையிலா உடலிட்டு அப்படின்னு சொல்லி சித்தன் சிவனுடைய அட்டமூர்த்தி ஆனந்தமூர்த்தி அகநகன் ஊரும் நான் பட்டனுக்கு என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லா, என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே, என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறு சொல்லியா. எங்க சாமி யாரை சொல்ல சொல்றாரு? சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசைமின்.
கலைமகள் சக்தி
அவங்களுக்கு அந்த வேலை மிஸ்டர் மாணிக்கவாசன். சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொன்மின். 4 பேர், 2 பேர் இல்லை, எங்க சாமி பிரம்மாண்டமான ஆள். அதனால எப்படி பண்ணுங்க? யாரு? சக்தி, கௌரி, பார்ப்பதி எல்லாம் வந்து என்ன பண்ணுங்க?
கௌரி பார்வதி கங்கை கவரி
கவரி வீசுங்க, வெஞ்சாமரை வீசுங்க. சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொன்மின். அப்புறம் என்ன பண்ணுங்க? அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஒவ்வொரு பாட்டு அழகழகான பாட்டு, ரசிக்கணும், புரியுதுங்களா? பூவியல் வாசடை எம்பிரார்க்கு. எங்க சாமியாரு பூ நிறைந்திருக்கிற சடை இருக்கிறவர்.
பூவ
பூவியல் வாசடை எம்பிரார்க்கு பொத்திரு சுண்ணம் இடிக்க வேணும். சுண்ணம் இடிக்கணும். என்ன பண்ணுங்க? பொத்திரு சுண்ணம் இடிக்கணும். பூவியல் வார்சடை எம்பிரார்க்கு பொத்திரு சுண்ணம் இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பூவியல் வார்சடை மாவின் படு வகிரண்ண கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடும். அழகான மாவடு போல கண்ணை வச்சிருக்கிற பெண்களே இங்க வாங்க, சாமிக்கு என்ன பண்ணணும்? பொத்திரு சுண்ணம் எடுக்கணும். நீங்க என்ன பண்ணுங்க? பாடுங்க. பூவியல் வார்சடை எம்பிரார்க்கு பொத்திரு சுண்ணம் இடிக்க வேணும். மாவின் படு வகிர கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடும்.
மாவின் உம்மின் வந்துடன் பாடுமின்கள்
எதுக்கு நாங்க பொற்சுண்ணம் அடிச்சுமா போர் அடிக்குமா? அடிக்காது எங்களுக்கு. நாங்க போர் அடிக்காம இருக்கோம், நீங்க சுத்தி என்ன பண்ணுங்க?
பாட்டு
பாடிக்கிட்டு இருங்க. பொத்திரு சுண்ணம் இடிக்கும் மாவடு வகிரண்ண கண்ணி வம்மின்கள் வந்து உடன் பாடுமின் கூவுமின் தொண்டர் பூரம் நீலாமே.
புறம் நிலாமே
வெளியே யாராவது நிக்கிறாங்களா?
வெளியே யாராவது நிற்கிறாங்களா? தொண்டர் யாராவது நிற்கிறாங்களா? யாராவது இருக்கிறாங்களா? வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்களா? அப்படி இருந்தால் கூப்பிடுங்க. கூவுமின் தொண்டர் புறம் எல்லாமே வெளியே நிற்கலாமா? நாங்கள் இறைவனை பற்றி பாடிக்கிட்டு இருக்கிறோம், பேசிக்கிட்டு இருக்கிறோம், வெளியே நிற்கலாமா? கூப்பிடுங்க. போய் உங்க தொண்டர்கள் என்ன பண்ணுங்க? கூவுமின் தொண்டர் புறம் நிலாவே குனிமின் தோழுமின் எங்கோனே கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையால செம்பொற்சை சுண்ணம் இடித்து நாமே. ஒவ்வொரு பாட்டிலையும் இப்படி அழைத்து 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 அலங்காரம் செய்து ஒரு 10 பாடல் வரைக்கும் இப்படி அழைப்பதாக போகும். அதுக்கு பிறகு 10 பாடலுக்கு அப்புறம் என்ன தங்கள்கிட்ட நிகழ்ந்தது, இந்த சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் ஆடி என்ன நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லும்போது, முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டி நாம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையற்கண்பணி ஆட ஆட பித்தம் பேரானோடும் ஆட ஆட பிறவி வீரரோடும் ஆட ஆட அத்தனை யார நம்மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நான். ஒவ்வொருத்தரும் ஆட ஆரம்பிச்சிட்டான். இதுக்கப்புறம் எல்லாமே அந்த மெய் நிகழ்ச்சிகளாக நடைபெறுது. அப்படி பெருமானை பாடுவதற்கு நிறைய வார்த்தை இருக்குது, ஆடுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குதுங்கிறது பதியத்தை சொல்றார். இறைவனை கொண்டாடுவதற்கு என்ன இருக்குது? நிறைய காரணம் இருக்குது. என்னென்னமோ கட்சிக்காரங்க, என்னென்னமோ ரசிகர் நடிகரையெல்லாம் போய் கொண்டாடுறதுக்கு காரணம் வச்சிருக்கிறோம். சிவபெருமானை கொண்டாடுவதற்கு என்ன காரணங்க ஐயா இருக்கு? நான் சொல்றேன், வாங்க, 20 பாட்டு இருக்குது, என்னென்ன காரணம் இருக்குன்னு சொல்றேன். மணிவாசக பெருமான் பதிவு சார். ஐந்தலை கொண்டு செண்டாடல் பாடி அருக்கநீர் பறித்தல் பாடி கைந்தனை கொண்டுரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி ஏந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நைந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே வட்ட மலர் கொன்றை மாலை வாடி அப்படியே நடந்த செய்கைகள் எல்லாம் சொல்லிட்டே போற. ஆனந்த மனோலயம். இந்த தலைப்பு என்னதுங்க? ஆனந்த மனோலயம். மனம் லயப்பட்டு நிற்கின்ற ஆனந்த காட்சி.